I M F உடன் சென்று எமது நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடியை தீர்த்துக் கொள்வோம் என்பதான ஆலோசனைகள் அன்றைய தினம் பலராலும் முன்வைக்கப்பட்ட போதும் அதை சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசாங்கத்திற்குள்ளிருந்தும் பல பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே சமயத்தில் இந்த I M F-க்கு செல்வதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறியவர்களில் முதல் நிலையில் இருந்தார் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். I M F-க்கு சென்று எமது இந்த நிதி நிலைமைகளை சரி செய்து கொள்வதை தவிர வேறு மார்க்கமில்லை என்ற ஒரு கருத்தை அவர் அங்கே முன்வைத்ததன் பேரில் I M F-க்கு சென்றோம். I M F-க்கு சென்றும் எமது பொருளாதாரத்தில் ஒரு ஸ்திரமான நிலைமை ஏற்படாது என்பதான ஆரூடங்கள் இந்த பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டன. குறிப்பாக டொலரினுடைய பெறுமதி எழுநூற்றி ஐம்பது ரூபாவை விட அதிகரிக்கும், ஆயிரம் ரூபாவிற்கு நெருங்கும், இந்த நாட்டிலே பட்டினி சாவு ஏற்படும் என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் இந்த நாட்டு மக்களுக்கு சாபம் இடுவது போன்ற எதிர்வு கூறல்களை தொடர்ந்தும் பேசிய வண்ணம் இருந்தன. ஆனால் நிலைமை இன்று உண்மைக்குண்மையாக தலைகீழாக மாறியிருக்கிறது. உண்மையில் டொலரினுடைய பெறுமதியை முன்னூறிலும் விட குறைவாக கொண்டு வர முடியுமா என்பதான கேள்விகள் அன்று இருந்தன. நிச்சயமாக எதிர்க்கட்சிகளில் பொருளாதார விற்பனர்கள் என்று சொல்லப்படுகின்ற பலருமே அன்று எதிர்வு கூறிய எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக டொலர் மாறும், ஆயிரம் ரூபாயாக டொலரினுடைய விலை கூடும் என்பதாக கூறியவர்கள் இலங்கையினுடைய ரூபாவின் பெறுமதி அதிகரித்து டொலரின் பெருமானம் முன்னூறை விட குறைவாக வரும் என்பதை அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. ஆனால் ஜனாதிபதி அவர்களுடைய செயன்முறைகளின் ஊடாக அதனை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் இந்த உள்ளக கடன் மறுசீரமைப்பு, அதே போன்று வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயங்கள் பேசப்பட்ட போதும் இந்த விடயம் ஒருபோதும் சாத்தியமில்லை என்பது போன்றதான கருத்துக்கள் தான் அன்று முன்மொழியப்பட்டன. இந்த விடயம் சாத்தியப்படும், I M F ஊடாக கடன் முதலாவது கடன் பெருமானம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அன்று சொன்னபோது கூட பல பேரும் இல்லை, இது கிடைக்காது என்ற கருத்துக்களை சொன்னார்கள். இப்போதும் இந்த பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக சென்று கொண்டிருக்கின்றது. I M F அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலே கிடைக்கப்பெறுகின்ற அந்த ஒப்புதல் என்பதும் அந்த உடன்படிக்கை என்பதும் இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே ஒரு மிக பெரும் ஒரு சக்தியாக அது மாறப்போகிறது என்பதை பலருமே இன்று ஆர்வம் கூறியிருக்கிறார்கள். நான் சற்று முன் பேசிய என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நான் பார்த்தேன். இன்று இந்த விவாதம் மிக முக்கியத்துவம் மிக்கதான ஒரு விவாதம். இந்த விவாதத்தினுடைய உட்பொருள்களை தெரிந்து கொண்டு இந்த இடத்தில் சில எதிர்க்கட்சியில் இருக்கின்ற முக்கியமான பொருளாதாரம் தெரிந்தவர்களினுடைய ஆரோக்கியமான கருத்துக்கள் இங்கே பகிரப்படுவதை நான் ஆரோக்கியமாக வரவேற்கின்றேன். இந்த பொருளாதாரம் தொடர்பான உரையாடலிலே பங்கேற்பதற்கான எந்த ஒரு பெருமானமும் இல்லாமல், முக்கியத்துவமும் கொடுக்காமல் இன்றைய நிகழ்விற்கு வருகை தராத பிரதானமான எதிர்க்கட்சி அல்லது நான் நாளை இந்த நாட்டிற்கு ஜனாதிபதி ஆவேன் என்று சொல்பவர்களினுடைய நிலை பற்றி இந்த நாடு புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இன்று இதற்கு முன்பு பேசிய என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுகிற போது இந்த கடன் மறுசீரமைப்பு தொடர்பாகவும் நாட்டினுடைய நிலை தொடர்பாகவும் பேசுகிற போது உள்ளக கடன்களிலே அதிகரிப்பு என்று ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார். உண்மையில் இந்த கடன் விவகாரங்களை நாம் எடுத்து பார்க்கிற போது எமது தேசம் பட்டிருக்கின்ற கடனை இந்த I M F உடன்படிக்கை கூடாக பெருமளவு பதினேழு பில்லியன் வரையிலுமாக குறைப்பதற்கான பொறிமுறைகளுக்கூடான பேச்சுவார்த்தை தான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் மிக முக்கியமான சில கட்டங்களுக்கு இப்பொழுது வந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்று பேசப்படுகின்ற முக்கியமான ஒரு விடயம், நாம் பெற்றிருக்கின்ற இந்த கடன்களினுடைய வட்டியை எப்படி குறைப்பது, இந்த கடன்களை மீளச் செலுத்துவதிலே ஒரு கழிவினை எப்படி பெறுவது, இந்த கடன்களை மீளச் செலுத்துவதற்கான காலங்களை எவ்வாறு நீடிப்பது என்பது தொடர்பான இந்த கலந்துரையாடல்கள் இப்பொழுது எமது அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்துக்கும் இடையிலே நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. I M F பிரதிநிதிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அதே போன்று தனிப்பட்ட கடன் தொடர்பாக பல பிரமுகர்களுடனான கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. இவைகளுக்கூடாக பதினேழு பில்லியன் டாலர் வரையிலும் எம்மால் குறைப்பு செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை அரசாங்கம் மாத்திரமல்ல, இந்த கலந்துரையாடல்களில் ஈடுபடுகின்ற விற்பனர்களும் இங்கே தெரிவித்த வண்ணம் இருக்கின்றார்கள். குறிப்பாக அண்மையிலே இந்த I M F சர்வதேச நாணய நிதியத்தினுடைய திணைக்களத்தின், அதாவது தொடர்பாடல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற ஜூலி கோசாக் அவர்கள் தெரிவிக்கின்ற போது, இலங்கையினுடைய இந்த நிதி முகாமைத்துவம் மறுசீரமைப்பு தொடர்பான இலங்கை அரசாங்கத்தினுடைய முயற்சிகள் நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கின்றது என்றும், வெகு விரைவில் இது முடிவுக்கு கொண்டு வரப்படும், மிக பெருமதியான ஒரு எதிர்காலத்தை இலங்கைக்கு கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இலங்கைக்கு அண்மையில் விஜயம் செய்திருந்த பிரான்சிலிருந்து வெளி வந்திருந்த தூதுவர் அவர்கள் கூட இலங்கையினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார். ஒபிசியல் கிரெடிட் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை அமைத்து அதில் இந்தியா, ஜப்பான், அதே போன்று பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் அடங்கலாக சீனா ஒரு பார்வையாளராக இருக்கின்றது. இந்த கமிட்டியினூடாக எவ்வாறு இந்த எமது வெளிநாட்டு கடன்கள் தொடர்பான மறுசீரமைப்பு விடயங்களை பூர்த்தி செய்வது என்பது தொடர்பாக அரசாங்கம் நம்பிக்கையோடு, அரசாங்கத்தோடு வெளிநாட்டு நாடுகள் அதே போன்று I M F நிறுவனம் என்பது நம்பிக்கையோடு இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த விடயங்கள் எல்லாம் யாரும் எதிர்வு கூறாத, யாரும் எதிர்பார்க்காத விடயங்களாக இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் மிக திறம்பட அதனை செய்து வருகிறார் என்ற விடயத்தை ஒப்புக்கொள்ள திராணி இல்லாமல் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக உள்ளக கடன்கள் அதிகரிக்கின்றன, நிச்சயமாக அதிகரிக்கும். எமது நாட்டை பொறுத்தளவிலே இந்த கடன்களை கட்டுப்படுத்துகின்ற வழிமுறைகள் தொடர்பாக இப்போது நாம் வெற்றி கண்டு வருகின்றோம். முற்றுமுழுதாக ஒரு பேங்க் டிராப்டான கன்றி, வங்குரோத்து நிலையடைந்த ஒரு நாடு, ஒரு பூச்சிய அதைவிட குறைவான நிதி இருப்பில் இருந்து படிப்படியாக நாம் மேலே கொண்டு வருகிற போது உடனடியாக நாங்கள் எல்லாவற்றையும் ஓரிரு வருடங்களுக்குள் மாற்ற முடியும் என்று நாம் நினைத்துக் கொள்ள முடியாது. இந்த குறுகிய காலத்திற்குள் இவ்வளவு வேகமான ஒரு வளர்ச்சியை இந்த தேசத்தில் கொண்டு வந்ததற்காக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களையும் இந்த நாட்டு அரசாங்கத்தையும் வெளிநாடுகள் I M F நிறுவனங்கள் என்பது பாராட்டுகிறது என்பதை சொல்வதற்கு கூட நமக்கு இன்று வெட்கமாக இருக்கிறது, அல்லது அதற்கான ஒரு தைரியம் இல்லாதவர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே யதார்த்தம் புரியப்பட வேண்டும். இன்று இந்த நாட்டிலே இருக்கின்ற முக்கியமான தேர்தலிலே போட்டியிடுகின்ற போட்டியாளர்கள் பற்றி சொல்வதாக இருந்தால், இந்த எலான் மஸ்க் என்கின்ற உலகத்தின் மிக முதன்மையான பணக்காரர், அவரை பற்றிய எமது நாட்டு தலைவர்களுடைய புரிதலை கொண்டு விளங்கப்படுத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். எலான் மஸ்கை பற்றி பேசுகிற போது இந்த நாட்டில் அடுத்து நான் ஜனாதிபதி ஆவன் என்று கனவோடு இருக்கின்ற ஒரு கட்சியின் முக்கியஸ்தவர் அவரை ஒரு ஆர்த்திக காத்தகையா என்று சொல்கிறார். எனவே ஒரு எலான் மஸ்க் என்பவரினுடான தொடர்பாடல் என்பது எம் போன்ற ஒரு தேசத்திற்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கும், எமது பொருளாதாரத்தை எவ்வளவு தூரம் அதனை மேம்பட்ட ஒரு நிலைக்கு ஒரு தொழிற்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு, முதலீட்டை உள்வாங்குவதற்கு எப்படியான ஒரு உதவிகளை செய்யும் என்கின்ற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத கருத்துக்கள் கொண்ட ஒரு குழுவாக அந்த குழு இருக்கிறது என்பதை இந்த எலான் மஸ்கின் கருத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். அதை தவிர இன்னும் ஒரு சாராரை நாம் பார்க்கிற போதும் இதே பாராளுமன்றத்தில் எலோன் மஸ்க் போன்றவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி நாம் பொருளாதார விருத்தியை காண வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு முறை இந்த பாராளுமன்றத்தில் பேசினார். எனவே ஓரளவு பொருளாதாரம் தொடர்பான ஒரு புரிதலோடு இதனை ஒரு கனவாக காண்கின்ற ஒருவராக எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை பார்க்கின்றோம். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எலோன் மஸ்குடன் தொடர்பு கொண்டு எலோன் மஸ்குடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்டார்லிங்கை இங்கே செயற்படுத்துவதற்கும் ஏனைய முதலீடுகளில் அவரை உள்வாங்குவதற்குமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த மூன்று தலைவர்கள் தொடர்பாகவும் இந்த சம்பவம் எலோன் மஸ்கினுடைய சம்பவத்தினூடாகவே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சாரார் இந்த எலோன் மஸ்கை பற்றியோ அல்லது பொருளாதாரம் பற்றியோ அடிப்படை புரிதல் இல்லாதவர்கள். இவர்களை நாம் மீண்டும் இந்த தேசத்தில் ஒரு தலைமையாக கொண்டு வருவோமாக இருந்தால் இந்த தேசத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. இரண்டாம், அவர்கள் இந்த தேசம் தொடர்பான கனவுகள் இருந்த போதும் கூட அதனை கனவாக காண்பிக்க முடியுமே அல்லாமல் அந்த கனவை நனவாக்குவது தொடர்பான சர்வதேச தொடர்பாடல் தன்மைகள் கொண்ட ஆட்களாக இருக்கிறார்கள் என்றால் இல்லை. மூன்றாவதாக சொன்ன மதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் நாம் காண்கின்ற கனவை நனவாக்கக்கூடிய ஒரு செயல் வீரனாக, ஆற்றல் படைத்தவராக இருக்கிறார் என்பதை இந்த எலோன் மஸ்குடனான தொடர்பாடலை கொண்டே இங்கே நிரூபித்திருக்கின்றார்.
You have two more minutes.
எனவே எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், எமது தேசத்திலே நாங்கள் இப்பொழுது I M F உடனான உடன்படிக்கை என்பது மிக நெருக்கடியான சில நிபந்தனைகள் எமக்கு கொடுத்தாலும் அந்த நிபந்தனைகளுக்கு ஊடாக ஒரு கே ஒரு ஸ்திரமான பொருளாதார கட்டமைப்பை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே குறைபாடாக நான் பார்க்கிற ஒரே ஒரு விடயம், எம்முடைய ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உற்பத்தி சார் பொறிமுறையை கொண்டு வருவது, அந்த உற்பத்தி சார் தொழில்முறையை கொண்டு வருவது, அதே போன்று சுற்றுலாத்துறையை மேலும் மேம்படுத்துவது உள்ளிட்ட விடயங்கள் பற்றிய ஒரு அவதானம் மட்டுமே இங்கே தேவைப்படுகிறது. அதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அண்மையில் கூட நான் பாகிஸ்தான் நாட்டிற்கு விஜயம் செய்திருந்தேன். பாகிஸ்தானில் புத்திஸ்ட் ட்ரையல் தொடர்பான விடயங்களுக்கு அங்கே சென்று பார்க்கிற போது அங்கு செல்கின்ற பௌத்த மதத்தின் தோற்றுவிப்பாளராக இருக்கின்ற புத்த பகவான் அவர்களுடைய காலத்திலே அவர்களால் அவர்கள் நடந்து அவர்கள் இயங்கிய அந்த அனைத்து தலங்களும் பாகிஸ்தானில் முக்கியமாக கந்தாரா என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகளிலே வியாபித்திருக்கின்றது. அவருடைய எச்சங்கள், அங்கே இருக்கின்ற ஆர்கியோலஜி, அதே போன்று அங்கே இருக்கின்ற பாரம்பரியம் மிக்கதான இடங்களை எல்லாம் பார்க்க கிடைக்கிற போதும் நான் மிக முக்கியமான இரண்டு விடயங்களை புரிந்து கொண்டேன். ஒன்றும், பாகிஸ்தான் போன்ற ஒரு முஸ்லிம் தேசத்தில் ஒரு சிறுபான்மையான சமூகமாக இருக்கின்ற இந்த பௌத்த சமூகத்திற்குரிய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, தொல்லியல் இடத்தை பாதுகாப்பதற்கு அந்த அரசாங்கம் மிக முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாக்கிறது என்கின்ற ஒரு நிலையை நான் பார்த்து கொண்டேன். அதே சமயத்தில் இந்த இவ்வாறான விடயங்களிலே பெரும்பான்மை சிறுபான்மை என்கின்ற விடயங்களுக்கு அப்பால் ஒரு தொல்லியல் இடம், பாரம்பரிய இடத்தை அனைத்து ஒரு நாட்டினுடைய அனைத்து மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற உண்மையையும் நான் புரிந்து கொண்டேன். ஆனால் உண்மையிலே கவலையான ஒரு விடயம் என்னவென்றால் உலகத்தினுடைய அனைத்து இடங்களிலும் இவ்வாறான ஹெரிட்டேஜ் இடங்கள், பாரம்பரிய I'm going to wind up பாரம்பரியமான இடங்கள், தொல்லியல் இடங்கள் என்பவை எல்லாம் அந்த இடங்களுக்கூடாக ஒரு சுற்றுலாத்துறையை விருத்தி செய்கிற அல்லது அந்த நாட்டினுடைய தொன்மங்களை வளர்ச்சியடைய செய்கிற போக்குகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
மிக கவலையான ஒரு விடயம். இலங்கை போன்ற ஒரு தேசத்தில் இந்த தொல்லியல் இடம் அல்லது ஹெரிட்டேஜ் இடம் என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களுமே அதை பற்றிய அதை பேணுதலாக பாதுகாக்க என்கின்ற விடயம். இலங்கை போன்ற ஒரு தேசத்தில் அந்த இடங்களுக்கூடாக ஒரு சுற்றம் என்றால் உலகத்தினுடைய என்கின்ற விடயங்களுக்கு அப்பால் ஒரு தொல்லியல் இடம், பாரம்பரிய இடத்தை அனைத்து ஒரு நாட்டினுடைய அனைத்து மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற உண்மையையும் நான் புரிந்து கொண்டேன். ஆனால் உண்மையிலே கவலையான ஒரு விடயம் என்னவென்றால் உலகத்தினுடைய அனைத்து இடங்களிலும் இவ்வாறான ஹெரிட்டேஜ் இடங்கள், பாரம்பரிய I'm going to wind up பாரம்பரியமான இடங்கள், தொல்லியல் இடங்கள் என்பவை எல்லாம் அந்த இடங்களுக்கூடாக ஒரு சுற்றுலாத்துறையை விருத்தி செய்கிற அல்லது அந்த நாட்டினுடைய தொன்மங்களை வளர்ச்சியடைய செய்கிற போக்குகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
மிக கவலையான ஒரு விடயம். இலங்கை போன்ற ஒரு தேசத்தில் இந்த தொல்லியல் இடம் அல்லது ஹெரிட்டேஜ் இடம் என்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற எல்லா மக்களுமே அதை பற்றிய அதை பேணுதலாக பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு இருக்கிறார்களா என்கின்றது மக்கள் மீதான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிற அதே சமயத்தில் இந்த விடயங்கள் தொடர்பாக எம்முடைய இனம் சார்ந்த தொல்லியல் இடம் மட்டும்தான் தொல்லியல் இடம், ஏனைய இனத்திற்கும் ஒரு வரலாறு இருக்கிறது, அதற்கான அந்த இனங்களுக்கான எச்சங்கள் இருக்கின்றன, பாரம்பரிய ஸ்தலங்கள் இருக்கின்றன, அவைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வு பெரும்பான்மை சமூகத்திடம் இங்கே இருக்கிறது என்றால் இல்லை. எனவே தொல்லியல் என்பது இலங்கையை பொறுத்தளவில் ஒரு சிறுபான்மைக்கும் பெரும்பான்மைக்கும் உள்ளான ஒரு மோதலாக இருக்கிறது அல்லாமல் ஐநூற்றி இருபது மில்லியன் பௌத்தர்கள் வாழ்கின்ற இந்த உலகத்திலிருந்து சுற்றுலாத்துறையை விருத்தி செய்வதற்கு இங்கே உள்ள தொல்லியல் இடங்களும் பௌத்த மதமும் பயன்படுத்தப்பட வேண்டுமே அல்லாமல் இங்குள்ள சிறுபான்மையை நசுக்குவதற்கு அது ஒரு மூலமாக பயன்படுத்தப்படக்கூடாது என்கின்ற ஒரு தகவலை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நன்றி.